Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களை பார்க்கறதுல, இந்த வீடியோல உங்களை சந்திக்க ரொம்ப சந்தோஷம். தினமும் ஒரு தேவ வார்த்தை நிகழ்ச்சியில மறுபடியும் உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். இந்த நாள் கூட பாருங்களேன், நம்ம ஒரு அருமையான ஒரு பூந்தோட்டத்தில் நிக்கிறோம். அதெல்லாம் அழகழகா பூத்து அப்படியே மலர்ந்து வந்திருக்குது. அதை பார்க்கும்போது வேதத்துல ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிரும். எனக்கு அருமையானவர்களே, நம்ம வாழ்க்கையும் பாருங்க, ஆண்டவர் இந்த பூவை போல துளிர பண்ண போறாரு. கருகி போன நிலைமையில இருக்கீங்களா? என் வாழ்க்கை துளிராது, என் வாழ்க்கை நல்லா இருக்காது, அப்படி கண்ணீரோடு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இந்த பூவுக்கு கூட பாருங்க, ஒரு நேரத்தை ஒரு காலத்தை வச்சு தண்ணீர் பாய்ச்சி அதை அருமையாய் பூத்து வர வைக்கிறவர் உங்களையும் என்னையும் இந்த பூவை காட்டிலும் மகிமையா படைச்சிருக்கிறார். நிச்சயமா ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டின்படி உங்க சுகவாழ்வு சீக்கிரத்தை துளிரும். நீங்க பாருங்க, ஜெபம் பண்ணி இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய ஆரம்பிப்பார். இப்ப நம்ம ஒரு சின்ன ஜெபம் நம்ம இருக்கிற இடங்களை கண்களை மூடி, ஆண்டவரே எங்க சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிரும் சொன்ன உங்க வார்த்தையின்படி இங்க நாங்க பாக்குற ஆண்டவரே இந்த பூக்களை போல எங்க வாழ்க்கையிலும் ஒரு வசந்த காலத்தை ஏற்படுத்துங்க, அற்புதம் செய்யுங்க, உங்க நாம மகிமை பெறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.